மிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு விஷயத்தை சொல்ல போறோம். இந்த நான்கு விஷயத்தையும் நீங்க இந்த முஹர்ரமுடைய நாட்கள்ல தினமும் ஒரு முப்பத்தி மூணு முறையாவது வந்து என்ன பண்ணிக்கோங்க, குறைஞ்சது ஓதிக்கோங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த அமல்னு சொல்லலாம். ஒழு இருக்கிறவங்க இல்லாதவங்க கூட என்ன பண்ணலாம், இதை செஞ்சுக்கலாம். தொழுகை இல்லாத போதும் செஞ்சுக்கலாம். இந்த நாட்கள்ல நம்ம செய்ய வேண்டிய தலை சிறந்த அமல்கள்ல இந்த அமல்கள் தான் ரொம்ப பிரதானமான அமல்களாக இருக்கு. நாலுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய நாவால செய்யக்கூடிய வார்த்தைகள் தான். நான் என்ன சொல்றேனோ அதை நீங்க என்ன பண்ணிக்கோங்க, ஓதிக்கோங்க. அதுல முதல் விஷயம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். இந்த நாட்கள்ல நாம செய்ய வேண்டிய கடமையான ஒரு அமல் வந்து சலவாத் ஓதுவது. நிறைய பேர் என்னென்னமோ அமல் செய்றீங்க, ஆனா சலவாத்தின் மீது வந்து கவனம் செலுத்துறது இல்ல. ஆனா சலவாத் ஓதுனாதான் உங்களுக்கு மறுமையில வந்து பாத்தீங்கன்னா சொர்க்கம் கிடைக்கும், பரிந்துரை கிடைக்கும். எல்லாவற்றுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தடவை சலவாத் ஓதுனா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், பத்து முறை வந்து என்ன பண்றான், நம்ம மேல அருள் புரிகிறான். ஏன்னா வந்து அல்லாஹ் வந்து சொல்றான், நானும் மலக்குமார்களும் நபியின் மீது சலவாத்து சொல்றோம், நீங்களும் சொல்லுங்கன்னு அல்லாஹ் நம்மளே சொல்லியிருக்கான். ஒவ்வொரு முஹ்மீன்களும் என்ன பண்ணும், நபியின் மீது சலவாத்தை சொல்லணும். அப்போ ஒரு நாளைக்கு நீங்க ஒரு தடவை சலவாத் ஓதுனா பத்து முறை அல்லாஹுடைய அருள் கிடைக்கும். அருள் அப்படிங்கிறது ஆசீர்வாதம்னு அர்த்தம். நம்ம கேட்கறது எல்லாமே வந்து அந்த அருள்ல அடங்கிரும். அப்ப வந்து பத்து மடங்கா நமக்கு அருள் கிடைக்குதுன்னா நம்மளுடைய துவாக்கள் பத்து மடங்கா வேகமா கபூலாகும். அதே மாதிரி பாவங்கள் பத்து மடங்கு கழிக்கப்படும். அதே மாதிரி அந்தஸ்துகள் பத்து மடங்கு உயர்த்தப்படும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா சலவாத்துக்கு இருக்கிற சிறப்பு ஜாஸ்தி. அதனால நீங்க என்ன பண்ணணும், டெய்லி முப்பத்தி மூணு முறையாவது குறைஞ்சது சலவாத்து ஓதிக்கோங்க. என்ன சலவாத்துன்னு கேட்டீங்கன்னா அதை நான் உங்க சாய்ஸ்லயே விட்டுறேன். நீங்க என்ன சலவாத்து வேணா ஓதலாம். எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா இந்த சிறப்பு இருக்கு. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் ஓதலாம், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் ஓதலாம், இல்ல சல்லல்லாஹு அலா முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு ஓதலாம். அப்படி இல்லாட்டினா நம்ம தொழுகையில ஓதக்கூடிய தரூதே இப்ராஹிம் ஓதலாம். பாருங்க, சலவாத்துல ஆயிரக்கணக்கான சலவாத்து இருக்கு. நீங்க எது வேணா எடுத்துக்கோங்க, சிறுசோ பெருசோ. நீங்க என்ன பண்ணுங்க, முப்பத்தி மூணு முறை முதல்ல சலவாத்து ஓதுங்க டெய்லியும் இந்த முஹர்ரமுடைய நாட்கள்ல. அல்ஹம்துலில்லாஹ். ரெண்டாவது என்ன ஓதலாம்னு சொல்லுங்க, அந்த அமல் தான் திக்ரு. ஏன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா சலவாத் ஓதி முடிச்சதுக்கு பிறகு அல்லாஹ்வை திக்ரு செய்யணும். திக்ரு செய்யறதுன்னா என்னது, நினைவுபடுத்துவதுன்னு அர்த்தம். அல்லாஹ்வை நினைவுபடுத்தினா நம்ம என்ன பண்ணணும், அவனை புகழணும். எப்படி புகழணும், அல்லாஹ்விற்கு மிக பிடித்த வார்த்தையை கொண்டு நம்ம புகழணும். அப்ப அதுக்கான வார்த்தைகள் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா திக்ருகள்ல வந்து ஆயிரக்கணக்கான திக்ருகள் இருக்கு. இருந்தாலும் நீங்க ஒரு ரெண்டு மூணு திக்ரை மட்டும் என்ன பண்ணுங்க, என்னைக்குமே விட்டுறாதீங்க, டெய்லி அதை ஓதிக்குங்க. அந்த திக்ருகள் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய மூன்றாம் களிமாவும் நம்மளுடைய நான்காம் களிமாவும், அது ரெண்டுமே பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான திக்ரு. அதோட சேர்த்து நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹியும் சேர்த்து ஓதிக்கலாம். இந்த மூன்று வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்புக்குரிய திக்ரு.
ஆயிரக்கணக்கான திக்ருகள் இருந்தாலும் இந்த மூணுக்கு வந்து பாத்தீங்கன்னா டாப் த்ரீ ரேங்க் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து நபி அவர்கள் சிறப்பித்தது தான் இந்த மூன்றாம் கலிமா, நான்காம் கலிமா, அதே மாதிரி சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திக்ரு. இந்த மூணையும் என்ன பண்ணிக்கோங்க, முப்பத்தி மூணு முறை ஓதிக்கோங்க. நம்ம ரெண்டாவது திக்ருன்னு சொன்னா அந்த திக்ருக்குள்ள இந்த மூணு இருக்குது, சரிங்களா? அப்ப வந்து முதல்ல செலவாத்து, ரெண்டாவது திக்ரு முடிச்சிட்டோம். அடுத்தது மூணாவது என்ன ஓதணும்? செலவாத்துக்கு அப்புறமும் திக்ருக்கு அப்புறமும் நம்ம கேட்க வேண்டியது தௌபா தான். அதுக்காக நீங்க என்ன பண்ணுங்க, இஸ்திகஃபார் ஓதிக்கோங்க. என்ன இஸ்திகஃபார் ஓதலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச, உங்களுக்கு தெரிஞ்ச, உங்களால முடிஞ்சதை நீங்க ஓதிக்கலாம். சின்ன சின்ன இஸ்திகஃபாரும் இருக்கு, பெரிய பெரிய இஸ்திகஃபாரும் இருக்கு. நமக்கு சையதுல் இஸ்திகஃபார்னு சொல்லிட்டு நமக்கு துவாவே இருக்கு, அந்த துவாவை கூட நீங்க ஓதிக்கலாம். இல்லையா எனக்கு ரொம்ப எளிமையா வேணும்னா அஸ்தோஃபுருல்லா ஓதலாம், அல்லாஹ் மகஃபிர்லி ஓதலாம். அப்படி இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா லைலத்துல் கதிர் இரவுல நம்ம ஓதுவோம் பாருங்க ஒரு துவா, அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப ஃபஹுஃபனி. அதை என்ன பண்ணலாம், நீங்க ஓதிக்கலாம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா பாவ மன்னிப்புக்கு தான். நம்ம ஏன் வந்து இதெல்லாம் வந்து ஸ்கிரீன்ல எழுதலைன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம எது வேணா ஓதிக்கலாம்னு சொல்றதுனால எழுதல, இதுதான் ஓதணும்னா நம்ம எழுதியிருப்போம். அப்ப நீங்க என்ன பண்ணலாம், இஸ்திகஃபார் அப்படிங்கறதுனால எது வேணா ஓதிக்கலாம். இல்ல எனக்கு அரபியே தெரியாது அப்படின்னா நீங்க யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக, யா ரப்பே என்னை மன்னிப்பாயாக, யா ரஹ்மானே என்னை மன்னிப்பாயான்னு சொல்லி, யா ரஹ்மானே என்னை மன்னிப்பாயாக அந்த மாதிரி சொல்லி சொல்லி என்ன பண்ணுங்க, தமிழ்ல கூட நீங்க இஸ்திகஃபார் கேட்டுக்கலாம். அந்த மாதிரி அல்லாஹுவை அழைத்தழைத்து மன்னிப்பாயாக மன்னிப்பாயாகன்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணலாம், ஓதிக்கொள்ளலாம். இதுவும் இஸ்திகஃபார் தான். அப்போ ஒரு நாளைக்கு முப்பத்தி மூணு முறையாவது இஸ்திகஃபார் ஓதுங்க. அப்ப மூணு அமல் முடிச்சிட்டோம். நாலாவதா என்னன்னு சொல்லுங்க, அதுதான் நமக்கான துவா. ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணிடுறோம், செலவாத்து ஓதிட்டோம், அல்லாஹுவை புகழ்ந்துட்டோம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இஸ்திகஃபாரும் கேட்டோம். இப்ப நமக்கு தேவையானதை கேட்டோம்னா அல்லாஹ் கொடுப்பான். என்ன கேட்கலாம் நம்மளுடைய தேவையானதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு குர்ஆன்ல இருக்கக்கூடிய எத்தனையோ துவாக்கள் தெரியும். நபி யூனுஸ் அவர்கள் ஓதிய துவா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய துவா, மூசா நபி ஓதிய துவா, ஜக்ரியா நபி ஓதிய துவா, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்னு சொல்லிட்டு ஊறுபட்ட துவாக்கள் நமக்கு அந்த மாதிரி சொல்லிட்டு நமக்கு நிறைய துவாக்கள் குர்ஆன்ல இருக்கு. சரி, இது எதுவுமே வேண்டாம்னா கூட நாற்பது ரப்பனா துவாக்கள் இருக்கு. இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது துவாக்கள் நிறைய நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாருக்கும் வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு ரெண்டு துவாவாவது நமக்கு தெரியும்ல. அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு துவாவை எடுத்து நீங்க என்ன பண்ணிக்கோங்க, முப்பத்தி மூணு முறை ஓதிக்கோங்க. அதிகமா கூட வேலை, ஒரு துவா எடுத்தா கூட போதும். அதனாலதான் நம்ம ரப்பனா துவா எடுக்க சொல்றோம். அது ரொம்ப ஈஸியா இருக்கும். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யான்னு இருக்கு பாருங்க, அதை எடுத்து ஓதுனீங்கன்னா இன்னும் ஈஸியா இருக்கும். அப்படி இல்லாட்டினா கூட யூனுஸ் நபியுடைய லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஆலிமீன் கூட நீங்க எடுத்து ஓதலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு துவா எடுத்து முப்பத்தி மூணு முறை ஓதிக்கோங்க. அப்ப முஹர்ரம் மாதத்துல நம்ம செய்ய வேண்டிய அமல்கள் எப்படி இருக்குது? ஒண்ணு சலவாத்து, ரெண்டாவது வந்து திக்ரு, மூணாவது வந்து பாத்தீங்கன்னா இஸ்திகஃபார், நாலாவது வந்து பாத்தீங்கன்னா துவா. இந்த நான்கையும் நீங்க என்ன பண்ணுங்க, டெய்லியும் முப்பத்தி மூணு முறை ஓதுங்க. இதுதான் ஓதணும்ட்டு இல்லை, இந்த நான்குடைய தலைப்பின் கீழே நீங்க எது வேணா ஓதலாம். எந்த சலவாத்து வேணா ஓதலாம், எந்த திக்ரு வேணா ஓதலாம், எந்த இஸ்திகஃபார் வேணா ஓதலாம், எந்த துவா வேணா ஓதலாம். இதை நீங்க என்ன பண்ணுங்க, டெய்லி ஒரு முப்பத்தி மூணு முறை ஓதுனாவே இந்த நாட்கள்ல உங்களுக்கு எல்லா சிறப்பும் கிடைக்கும். நல்ல செய்தியாகவே கேட்பீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.